உங்கள் எண்ணங்கள், வார்த்தைகள் எப்படி வேலை செய்கிறது? உங்கள் மனதில் உள்ள அனைத்து எண்ணங்களும் உண்மையில் உங்களுடையது அல்ல. உங்கள் மூளை ஒரு வானொலி எஃப்எம் போல வேலை செய்கிறது. மேலும் நீங்கள் இசைக்கப்பட்ட அதிர்வெண் அடிப்படையில் அது உங்கள் எண்ணங்களையும் யோசனைகளையும் எடுக்கிறது. நீங்கள் வேண்டுமென்றே உங்கள் எண்ணங்களை தேர்ந்தெடுக்கவில்லை என்றால் உங்கள் சுற்றுப்புறம் என்ன பரிந்துரைக்கிறது என்று நீங்கள் சிந்திக்க நேரிடும். அதனால தான் ஒவ்வொரு நாளும் உங்கள் மனதை பயிற்றுவிப்பது முக்கியம். நீங்கள் விரும்பும் நபருடன் உங்களுக்கு பொருந்தக்கூடிய எண்ணங்களை தேர்ந்தெடுங்கள். உங்கள் முழு வாழ்க்கையும் உங்கள் மனதில் என்ன நடக்கிறது என்பதை பொறுத்தே வடிவமைக்கப்படுகிறது. மேலும் அது எந்த நேரத்திலும் மாற்றும் சக்தி உங்களிடம் உள்ளது. நீங்கள் உண்மையிலேயே அதை புரிந்து கொண்டவுடன் உங்கள் வாழ்க்கை உள்ள அனைத்தும் மாறக்கூடும். மந்திரத்தின் உண்மையான ரகசியம் என்னவென்றால், உலகம் வார்த்தைகளால் ஆனது. உலகம் எந்த வார்த்தைகளால் ஆனது என்பதை நீங்கள் அறிந்தால் நீங்கள் விரும்பியதை அதிலிருந்து உருவாக்க முடியும். அதனால் உங்கள் எண்ணங்களையும் வார்த்தைகளையும் எப்படி வேலை செய்யுது என்பதை கவனிங்க.